சென்னையை அடுத்த மீஞ்சூரில் ரயில்வே மேம்பால பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர்.
ரயில்வே கேட் போடப்பட்டுள்ளது. இதோ ரயில் கூட சென்று கொண்டிருக்கிறது. இங்கு இருப்பவர்கள் ஆபத்தை உணராமல் இல்லை. ஆனாலும் குறித்த நேரத்தில் பள்ளி, கல்லூரி, அலுவலகம் செல்வதற்காக தண்டவாளங்களிலேயே வாகனங்களுடன் காத்திருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் மார்க்கத்தில் உள்ள மீஞ்சூர் ரயில் நிலையம் அருகே காலை மாலை வேளைகளில் சென்றால் இது போன்ற விபரீதமான சாகசங்களை பார்க்க முடியும். ரயில்வே கேட்டை கடந்து செல்ல பல மணி நேரம் காத்திருக்க வேண்டியுள்ளதால் சைக்கிள் கேப் கிடைத்தாலும் அடித்து பிடித்து கேட்டுக்குள் நுழைந்து விடுகின்றனர் வாகன ஓட்டிகள்.
போக்குவரத்து பாதிப்பாக இருக்குது, போக முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல, பள்ளிகளை குழந்தைங்களை குறிப்பிட்ட நேரத்துக்கு கொண்டு போக முடியல. இங்கே ஒரே டிராஃபிக் ஆகிப்போகுது. இப்படி இருந்து போனால் வடக்கு பக்கம் அரியன் வாழ்த்தூர் டிராஃபிக்கு, இப்படி இருந்து மெயின் ரோட்டுக்கு போனால் நேஷ்னல் கேப் வரையும் ஒரே டிராஃபிக்.
அப்போ இந்த பார்த்தீங்கன்னா கால தாமதம், கேட்டில் ஒரு சந்து வழியில் பைக் போகிறப்போ அங்கே சந்திக்கிற பிரச்சனை அதிகம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பைக்கு எதிரும் புதிருமா போயிடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சண்டை. அப்போது ஒவ்வொரு நாளும் பல பிரச்சனைகள் துயரங்களை சந்திச்சுட்டு தான் இந்த மேம்பாலம் பண்ணி நாங்கள் கடந்து செல்கிறோம்.
குறிப்பாக இந்த கர்ப்பிணி பெண்களெல்லாம் கூட்டும் போகிறதுக்கும் டிலே ஆகுது. அதே மாதிரி நம்ம பார்க்க போனால் ஆம்புலன்ஸ் வந்தால் அதுக்கும் வழி விட மாட்டுறாங்க. அந்த ஒரு 8லேருந்து ஒரு 9 மணி வரையும் இந்த எக்ஸ்பிரஸோ கூட்ஸோ வந்துட்டால் இன்னும் டார்கெட் அதிகமாகிடுது. எந்த ஒரு டிராஃபிக் போலீஸும் இங்கே வர்றதில்லை.
ரயில்வே கேட்டை கடக்க 10 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்ட உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் கட்டுமான பொருட்கள் சேதமடைந்திருப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள்.
இந்த மேம்பாலம் பணிகள் ஆரம்பிச்சு ஏறக்குறைய 20 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் மெத்தமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ சமீப காலமாக ஒரு வருஷமா துரிதமாக படுத்திருக்காங்க. ஆனால் இந்த மேம்பால பணிகளையும் முடிக்கிறதுக்கு ஏறக்குறைய இன்னும் 2-3 வருடங்கள் தாமதமாகும். ஏன்னா இன்னும் நிலம் கையகப்படுத்தல இந்த மேம்பால பணிகள்ல தாமதமாக இருக்கு.
30க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்ல வேண்டுமானால் இந்த மீஞ்சூர் ரயில்வே கேட்டை கடந்துதான் செல்ல வேண்டும். எனவே உயர்மட்ட மேம்பாலம் தாமதமானாலும் சுரங்க பாதையையாவது அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார்கள் அந்த பகுதி மக்கள். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் மகேஷுடன் எழில்.